ஏமாற்றாமல் இருப்பது எப்படி? உணர்வுகள், எண்ணங்கள், மக்கள், காட்சிகள் பற்றுக்கொள்ளாதீர்கள். அதனுடன் பாய்ந்து செல்லுங்கள். எல்லாம் தற்காலிகமானது. விரும்புதலின் முரண்பாடு என்ன? நீ எதையும் விரும்பாத போது எல்லாம் உன்னை விரும்புகிறது. உங்கள் உடல் உணர்வு அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தும் மரபணுக்களின் வெளிப்பாட்டை பாதிக்கும் சக்தி நாம் பேசும் வார்த்தைகளுக்கு உண்டு. மனிதன் தன்னிடம் இல்லாத ஒன்றை தேடிய மனம் எப்பொழுதும் அலைந்து கொண்டிருக்கிறது. தன்னிடம் இருப்பதை பற்றி மனதிற்கு விருப்பம் இருப்பதில்லை. மனித இயல்புக்கு எதிராக நீங்கள் எப்போது போராடினாலும் தோல்வி அடைவீர்கள். உன்னை சந்தோஷப்படுத்துகிறது எதுவோ அதை செய். இரண்டு விஷயங்கள் உங்களை வரையறுக்கின்றன. எதுவும் இல்லாத போது உங்கள் பொறுமை, எல்லாம் இருக்கும்போது உங்கள் அணுகுமுறை. நீ இழந்த எதுவும் உனக்கு பற்றின்மையை கற்பிக்க முயற்சிக்கும். நன்றி.